வணக்கம் மக்களே. அதாவது இப்போ எல்லாருமே கர்மா, நீ என்ன பண்ணன்னு தெரில, போன ஜென்மத்துல என்ன பண்ணன்னு தெரில, அதோட கர்மாவை தான் இப்போ அனுபவிக்கிற, நீ இதை அனுபவிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் நான் கேள்விப்பட்டிருக்கேன். உண்மையிலே கர்மானா என்ன, அதை நம்மளால இந்த ஜென்மத்துல அழைக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறத பத்தி ஒரு ஆய்வு தான். அதை பத்தி தான் நம்ம செந்தில் சித்தர்கிட்ட கேட்க வந்திருக்கோம். வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்ப்பா.
ஆஹ் இந்த கர்மானா என்னங்க ஐயா?
ஐயா, கர்மா, நான் முன்னர் செய்த கர்மா பின்னர் செய்த கர்மா அப்படின்னு சொல்லுவோம். இப்போ எல்லா இடத்துலையும் போய் ஒரு புத்து கோயில் இருக்குது, ஒரு ராகர் நாகர கோயில் இருக்குது அப்படின்னா கல்யாணத்தை பற்றி தான் பேசுவாங்க. ராகு சருக்கு கேது சருக்கு உங்க பரிகாரம் பண்ணுங்க, கல்யாணத்துக்கு கூடி கொடுக்கும், கஷ்டகாலங்க கிரகதோஷம் மாறும் அப்படின்னு.
ஆமாங்க ஐயா.
ஆனால் கர்மா குறையிறதுக்கு கரும்பாம்பு முக்கியம்.
கரும்பாம்பு.
கரும்பாம்பு கரும்பாம்பு கேள்விப்பட்டீங்களா? நிழலில் பாம்புன்னு சொல்லுவாங்க கரும்பாம்பு அப்படின்னு. கரும்பாம்பு வருதுன்னு வச்சுங்களேன், நம்ம கர்மா நம்மளை தேடி வருது. அந்த கரும்பாம்பு வந்ததுன்னா கனவுல வந்தாலும் சரி, நிஜத்தில் துரத்துனாலும் சரி, நம்மளுக்கு கர்மா இருக்குன்னு அர்த்தம்.
ம். ம். கனவுல துரத்தணும்.
கனவுல துரத்துனாலும் சரி, நம்ம நிஜத்தில் கரும்பாம்பை துரத்தி வருது அப்படின்னா கரும்பாம்பு துரத்திட்டு வந்திருக்கு அப்படின்னு கொத்துது அப்படின்னா இது நாகதோஷம், நாகப்பரிகாரம் கிடையாது.
ஆமாய்யா, நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். கன கனவுல துரத்திட்டு இருக்கு, கொத்துது. ஆ. ம்.
நம்மளுடைய கர்மா. கரும்பாம்பு மட்டும் துரத்தும், அது எந்த பாம்பும் துரத்தாது.
ம்.
அப்படி கரும்பாம்பு நம்மளை துரத்துது, கரும்பாம்பு வந்து நம்ம கனவுல வருது அப்படின்னா நம்மளுக்கு செய்த கர்மா முன்னாடி காட்டுது. அந்த கர்மாவை கழிக்கிறதுக்கு போய் புத்துக்கு போகணும்.
ஓ.
ஈசானம் புத்து இருக்குது, அதே மாதிரி கோயிலில் வந்து ஈசானத்தில் புத்து இருக்கும், அம்பாள் கோயிலில் புத்து இருக்கும், சங்கரன் கோயிலில் புத்து இருக்கும். அதே மாதிரி வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு கோயிலில் ஈசான புத்து இருக்குது. இந்த ஈசான புத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு, முன்னோர் செய்த பாவத்தை கழிக்கிறதுக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கச்சப்புர ஈஸ்வரர் கோயில்னு ஒன்று இருக்கும். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நாகேஸ்வரத்தையும் சிலையாக வச்சுருப்பாங்க. ஃபுல்லாக வெறும் நாகமாத்தே இருக்கும். அது நாகதோஷத்துக்கோ செவ்வாய் தோஷத்துக்கோ கிடையாது, கர்மாவை கழிக்கிறது.
ஆ.
நீங்கள் ஒரு நாகர் சிலை வாங்கிட்டு போகிறீங்க, அதை போய் வைக்கிறீங்கன்னா எல்லாம் தொட்டு வணங்குவாங்க.
ஆமாங்கய்யா.
யார் யார் தொட்டு வணங்குறாலும் உங்கள் கர்மா குறைஞ்சிக்கிட்டே இருக்கும்.
ஓ, அப்ப வந்து இப்ப அந்த அஹ், நாகதோஷத்துக்காகவோ கேது தோஷத்துக்காகவோ அது.
இந்த நாகர் சிலை வைக்கிறதே கிடையாது. எதுக்கு வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறணும். நாகதோஷம் இருந்தால் புண்ணியம் பண்ணவங்களுக்கு நாகதோஷம் இருக்கும். கேது சேருக்கு அப்படின்னா நம்ம கல்யாணம் தள்ளி போவோம், ஒரு வருஷம் தான் தள்ளியாக போவோம் அப்படின்னு கேது சேர்ந்தால் பத்திரிக்கையை வீட்டில் வைக்கக்கூடாது, கோயிலில் தான் வைக்கணுன்றாங்க.
ஆ.
கோயிலில் போய் நான் நம்ம வீட்டில் போய் நாகர் சிலை வைக்க முடியாதுல்ல.
ஆமாங்கய்யா.
அதே மாதிரி கோயிலில் போய் நாகர் சிலை வைக்கிறாங்க அப்படின்னா எல்லாம் தொட்டு வணங்கும் போது அந்த கிரக கோளாறு மாறும். கர்மா
கர்மா.
கிரக கோளாறு கிடையாது, கர்மா குறையிறதுக்கு வந்து புத்துகள் காரணம்.
இப்ப நம்ம கோயில்ல இது வந்து ஈசான்ய மூலையில அமைஞ்சிருக்காங்கய்யா.
ஈசானம் புத்து எங்கள் கோயிலில் வந்து ஈசானம் புத்துன்னு சிவனுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. இந்த கோயிலில் சிவன் கோயிலில் கொடிமரத்துக்கு பூஜை கிடையாது.
சரிங்கய்யா.
அதே மாதிரி கொடிமரம் இல்லாத சிவன் இந்த கோயிலில். அதே மாதிரி நந்திக்கு பூஜை கிடையாது. ஏன் எப்படின்னா நான் சொன்ன கர்மா கழிக்கிறது, சிவனை பார்த்தா நம்ம கர்மா கழிஞ்சிடும், பாவமோச்சனம் கழிஞ்சிடும்ன்றோம்.
ஆமா.
இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கர்மா கழிகிறதுக்காண்டி புத்து ஈசானம் புத்து. இங்கேருந்து புத்தை பார்த்தீங்கன்னா நேராக சிவனை பார்க்கணும்.
சிவனை பார்த்தீங்கன்னா புத்தை பார்க்கணும். எந்த கோயில் இல்லாத அதிசயம் இந்த கோயிலில்.
ஆமாங்க, நான் நிறைய கோயிலுக்கு போயிருக்கேன். ஆனா எந்த கோவில்லையும் இப்படி வந்து சிவனுக்கு எதிரில் நான் பா பார்த்தது கிடையாதுங்கய்யா.
ஏற்ற மாதிரி புத்து கிடையாதுங்க. அதே மாதிரி இப்படி சிவனுக்கு நேரம் ஏற்ற மாதிரி புத்து இருந்தால் காட்சி கொடுக்குற புத்துட்டே இருக்கும். பாம்புனா கொத்தும், அதே மாதிரி பாம்புனா தீப்பட்டா போயிடும், ஆளுங்க வந்தால் போயிடும். இங்கே அப்படி கிடையாது. அவர் பாட்டு நாகராஜா நாகேஸ்வரராக இங்கே இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நாகராணியாக இருக்கிறாங்க, நாகலட்சுமியாக இருக்கிறாங்க, இப்படி இருக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு வர்ற கூட்டமே, இந்த கோயில் வளர்ச்சி கூட்டமே இந்த புத்து ஒரு காரணம்.
அப்படிங்களாய்யா?
இந்த புத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கர்மா, நான் எவ்வளோ பாம்பு பண்ணிருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கோயில் வாசல்ல இறந்து போயிட்டுன்னு வரார்.
சரிங்க. இப்ப எனக்கு என்ன கேள்வினா, இப்ப இந்த சிலை வாங்கிட்டு வந்து வைக்கிறதுனால நம்ம கர்மா வந்து கழியுதுங்களாய்யா?
கிரக கோளாறு சரியாகுதோ இல்லையோ கர்மா கழிஞ்சிக்கிட்டு இருக்கும்.
ஆ.
எல்லா ஜாதகாரங்களும் பொய் சொல்கிறானுங்க.
ஆ.
போய் நாகர் சிலை வைங்க பூஜை நடக்கும் அப்படின்னு. நாகர் சிலை வச்சா பூஜை நடக்காது, தோஷம் கழியாது. நாகர் சிலை வச்சா கோயிலில் போய் நாகர் சிலை நீங்கள் யார் யார் வைக்கிறீங்களோ அது ஈசான புத்து வைக்கிறீங்கன்னா இன்னும் விசேஷம்.
ஈசான்ய புத்துல.
ஈசான புத்துல வச்சீங்கன்னா இன்னும் விசேஷம். உங்கள் கர்மா குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். நம்ம அடுத்த பிறவின்னு ஒன்று கிடையாது, இருக்கா இல்லைன்னு பார்க்க மாட்டோம். இந்த பிறவிலே வந்து ஒரு புண்ணியம் தேடணும்னா கர்மாவை குறைச்சாவே ஒரு புண்ணியம் தான்.
ஆமாங்க, இன்னைக்கு வந்து நம்ம பிள்ளைங்களுக்காக நம்ம எதை விட்டுட்டு போறோமோ இல்லையோ.
ஏன் பிள்ளைகளுக்காண்டி நீங்கள் சொத்தை விட்டு போகிறீங்க, பணம் விட்டு போகிறீங்க, தங்க நகை வாங்கி சேர்த்து வைக்கிறீங்க, எல்லாம் சேர்த்து வைக்கிறீங்க.
ம்.
இது வந்து உங்கள் பிள்ளைகளை காப்பாற்றாது. நீங்கள் வாங்கி வச்சுக்கிற சொத்தோ உங்கள் நகை நட்டோ உங்கள் பொருளோ உங்கள் பிள்ளைகளை காப்பாற்ற, உங்கள் வம்சத்தை காப்பாற்றாது. உங்கள் வம்சத்தை காப்பாற்றுறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்த புண்ணியம்.
ஆமாங்க.
ஆனால் நம்ம கர்மாவை வச்சுட்டு சொத்தாக சேர்த்துக்கிட்டு வீடாக சேர்த்துக்கிட்டு கர்மா சேர்த்து வச்சுட்டு போனீங்கன்னா நீங்கள் இருக்கிற வரைக்கும் இருக்கும்.
ஆ.
நீங்கள் போகும்போது அந்த கர்மா சேர்த்து அந்த சொத்தெல்லாம் போயிடும். அந்த பிள்ளைங்க வந்து அன்றைக்கி தன் ரோட்டில் நிற்கணும்.
சரிங்க. இந்த புத்து இந்த கோவில் கரெக்டா எங்கங்க ஐயா இருக்கு?
இந்த கோவில் வந்து பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் போடி நாயக்கனூரில் விஸ்வாசபுரத்தில் இருக்குது.
இந்த கோவில்ல வந்து இந்த மாவட்டத்துல இருக்கிறவங்க மட்டும்தான் வராங்களா இல்ல நிறைய மாவட்டத்துல இருந்து வராங்களா ஐயா?
இந்த கோயிலில் வந்து இந்தியா ஃபுல்லாக இருந்து வராங்கய்யா.
இந்தியா ஃபுல்ல இருந்து வராங்க.
இந்தியா ஃபுல்லாக. இன்றைக்கி உலக நாட்டில் இன்றைக்கி மலேசியாவிலேருந்து வந்துருக்கிறாங்க.
ஆமா ஐயா, பார்த்தேன் அவரை.
ஒருத்தவங்க ஆந்திராக்காரங்க ஒருத்தவங்க வந்துருக்கிறாங்க, கேரளாக்காரங்க ஒருத்தவங்க வந்துருக்கிறாங்க. இங்கே அமாவாசைக்கு இந்த புத்து விசேஷம் பூஜை நடக்கும். அதேமாதிரி நாகப்பஞ்சமிக்கு இங்கே பூஜை பண்ணுவோம். ஒவ்வொரு பஞ்சமிக்கும் இங்கே அம்பாளுக்கு நாகம்மாளுக்கு பூஜை பண்ணுவோம்.
குறிப்பிட்ட அமாவாசை நாள் இல்லாம மத்த எந்த நாள்ல அந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் பண்ணலாம் ஐயா? சிலை கொண்டு வந்து.
பஞ்சமி பஞ்ச இப்போ நாக பஞ்சமி பஞ்சமி இங்கே பூஜை நடக்கும். இப்போ நீங்கள் இந்த சூளம் பார்க்குறீங்களே, இந்த சூளம் இந்த அம்பாள் பார்க்குறீங்களே, இந்த இந்த ஒருத்தவங்க இந்த ஊரில் போடிக்காரங்க வச்சுக்கிறாங்க.
சரிங்க. ஆமாங்க. ஆமாங்க.
சும்மா சாதாரண ஆள் தான். அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்தில் மார்க் வாங்குறாரு இந்த புத்தை பார்த்து. அடுத்த டுவெல்த்தில் ஒரு மார்க் வாங்குறாரு, இந்த சிலை வைக்கிறாங்க.
ஓ, அவங்க வச்ச சிலை தானா ஐயா அது?
ஆமாம், அது பிறகு டுவெல்த்தில் மார்க் வாங்கிட்ட பிறகு டாக்டர் ஆகிறாரு. அதுக்கு பிறகு அந்த பையன் வச்சது. இந்த சிலை வச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி பத்து பதினேழுலேருந்து இன்னைக்கு இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த அம்பாள் ஈசானம் புத்து கர்மா கழிப்பான்னுவாங்கல்ல, புண்ணியம் தேடினவங்க.
ஆ.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர் டாக்டர் ஆகிருக்கிறாங்க இந்த குடும்பத்தில் மட்டும்.
ஓ.
இந்த வச்சிருப்ப இந்த சிலை வச்ச குடும்பத்தை மட்டும் ஒரு நாலு பேர் டாக்டர் ஆகி வேலை பார்த்துருக்காங்க, இன்னும் ரெண்டு பேர் டாக்டர் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த சிலை வச்சவங்க. சரி.
அப்படி ஒரு ஈசானம் கேட்டதெல்லாம் கொடுக்கும் ஈசானம் இது. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஆள் வந்தாலும் இன்னைக்கு பெரிய பெரிய ஆள் வராங்கன்னா நாங்கள் இந்த இடத்துல அம்பாள்கிட்ட பேசுவோம்.
ஆ.
அந்த மாதிரி ஈசான புத்து கேட்கறத கொடுக்குறது ஈசான புத்து அப்படின்னு நீங்கள் வந்து எல்லாரும் சொல்கிறது.
ரொம்ப நன்றிங்க.
நமச்சிவாய வாழ்க. நான் தான்
அதாவது இப்போ இது என்ன அப்படின்னா, நம்ம கர்மாவை கழிக்கணும் அப்படின்னா நீங்க இருக்கிற ஊர்லயே ஈசான மூலையில எந்த புத்து இருந்தாலும் சரி, இவர் சொல்ற மாதிரி அந்த சிலைகள் வாங்கி வச்சு நீங்க வழிபட்டு வந்தீங்கன்னா மற்றவர்கள் அதை தொட தொட தொட்டு கும்பிட கும்பிட உங்க கர்மா கழியும் அப்படிங்கிறது சொல்றாரு. இல்ல நீங்க இந்த ஆ ஆ ஆ உங்களுக்கு இப்போ மேலேயும் ஏதாவது தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இவரோட நம்பரை வந்து நான் வந்து ஸ்க்ரீனில் போடுறேன்.
எப்படி பூஜை விதிமுறையும் சொல்கிறேன். நீங்கள் அப்படி வைக்கிற மாதிரினா சொல்லுங்கள், உங்களுக்கு அந்த பூஜை விதிமுறை சொல்கிறேன்.
நீங்கள் தாராளமாக ஃபோன் பண்ணி நீங்கள் டவுட் கேட்டுக்கலாம். இல்லை நீங்கள் இந்த கோவிலுக்கே வந்து நீங்கள் வைக்கிறதா இருந்தாலும் தாராளமாக ஐயாவை வந்து தொடர்பு கொண்டு பேசலாம். நன்றி.
வணக்கம்.